Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு கூட்டு தாங்க செய்ய போகிறோம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளில் கூட்டு அவ்வளவாகவே லைக் பண்ண மாட்டுறாங்க. சின்ன பிள்ளைங்க பார்த்திங்கன்னா கூட்டு சாப்பிட்றதுக்கே கஷ்டப்படுறாங்க. ஆனால் கூட்டாக சாப்பிடும்போது காய்கறிகள் அதிக அளவில் உடம்புக்கு போகும், சீக்கிரமாகவும் ஜீரணமாகும். அப்படி ஒரு சத்தான கூட்டு ரொம்ப சுவையாக செய்யறது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம இளமையாக இருக்கணும், நம்மளோட உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதுக்கு முக்கியமாக நம்ம உணவில் என்னெல்லாம் சேர்த்துக்கணும்னு பார்த்திங்கன்னா கசப்பு, துவர்ப்பு, நார்ச்சத்து இது மூணும் அதிகமாக இருக்க உணவுப் பொருட்களை நம்ம சேர்த்துக்கணும். அப்படி அந்த வகையில் நார்ச்சத்து மிக்க ஒரு வாழைத்தண்டு கூட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். வாழைத்தண்டு கூட்டு செய்யறதுக்கு வாழைத்தண்டை இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் வாங்கும்பொழுதே நார் இல்லாத நல்ல தண்டாக வாங்கிக்கிட்டிங்கன்னா கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களால் எந்த அளவு இது போல் மெல்லிசாக நறுக்க முடியுமோ அந்த அளவு நறுக்கி வச்சுக்கோங்க. இது போல் நீல வாக்கில் நறுக்கிறதுக்கு இல்லைனா கூட குட்டி குட்டியாக பொடி பொடியாக உங்களுக்கு எப்படி முடியுமோ அது போல் நறுக்கிக்கோங்க. ஆனால் மெல்லிசாக நறுக்கிக்கோங்க, அப்போ தான் கூட்டோட சுவை ரொம்ப நல்லா இருக்கும். இதை நறுக்கிட்டு உடனே தண்ணியில் போட்டு வச்சுருங்க. ரெண்டு முறை அலசிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்திருக்கேன். ஆனால் ப்ரெஷர் குக் பண்ண போகிறது கிடையாது. அதில் ஒரு லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் முக்கால் லிட்டர் அளவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட கரெக்டாக இருக்கும். கூட்டு கெட்டியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் இரநூறு கிராம் அளவுள்ள பாசிப்பருப்பு நல்லா மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்து சேர்த்துருக்கேன். இது வரைக்கும் நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணலை. நம்ம வாழைத்தண்டை க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதில் வடிகட்டி எடுத்து சேர்த்தாச்சு. ஒரு சின்ன சைஸில் இருக்கிற தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து அதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் நிறைய சேர்க்க வேணாம், சின்ன சைஸ் வெங்காயமே இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு உண்டான காரத்துக்கு நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கலை, தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கூட்டை பொறுத்த வரைக்கும் தனி மிளகாய் தூள் சேர்த்து செய்யும்பொழுது சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாத சமயத்தில் நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுள்ள தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துருக்கேன். பருப்பு போட்டு நம்ம சமைக்கிறோம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இதில் பெருங்காயத்தூள் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ்வை இப்போ நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் குக் நான் பண்ணல. நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஜஸ்ட்டு ப்ரெஷர் ஏறுற வரைக்கும் வெயிட் பண்ணி உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா பருப்பு ரொம்பவே குழஞ்சி போயிடும். ஓப்பன்லேயே விட்டு தான் நான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்த்துருக்கேன். வாழைத்தண்டோட அந்த அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் நீளம் இருக்கும் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அவ்வளவுதான்.
தடிமன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் அளவுள்ள விட்டம் இருக்கும். அந்த அளவு தடிமனாக இருக்க ஒரு வாழைத்தண்டு தான் நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அளவு வாழைத்தண்டு எடுக்கிறீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி பருப்போட அளவை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. ஓப்பன்லேயே விட்டு வேக வைக்கும் பொழுது நம்ம நடுவில் நடுவில் கலந்து கலந்து விடணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அதே போல் நம்ம எடுக்கிற தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருந்ததுன்னா கூட்டு நல்லா சுவையாக இருக்கும். கூட்டை பொறுத்த வரைக்கும் தக்காளி நிறைய சேர்க்க வேணாம். புளிப்பு டேஸ்ட் அதிகமாக தெரிஞ்சிச்சுன்னா சுவை அப்படியே மாற்றிடும். தேங்காய் துருவல் நான் தாராளமாகவே சேர்த்துக்கிறேன். இந்த அளவு வெந்த பிறகு, அதாவது பருப்பெல்லாம் முக்கால் அளவு வெந்த பிறகு தேங்காய் துருவல் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் இருக்க தேங்காயில் ஒரு மூடி அளவு தேங்காவை துருவி எடுத்து நான் அப்படியே சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் நிறைய சேர்த்து நம்ம செய்யும்பொழுது நம்மளோட வயிற்றுக்கும் நல்லது. அது நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துமே தேங்காயிலேருந்தும் நமக்கு கிடைக்கும். அதனால் தேங்காயை கூட்டுலாம் செய்யும் பொழுது கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இந்த பருப்பெல்லாம் நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதுதான் ஒரு கரெக்டான பக்குவம். இந்த கன்சிஸ்டன்சி இது போல் இருக்குது. இது பார்த்திங்கன்னா சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் சைட் டிஷ்ஷாக காரக்குழம்புலாம் சாப்பிட்றீங்கன்னும் போது அதுக்கு கூட்டு தொட்டுட்டு சாப்பிட்றீங்கன்னா அதுக்கும் கரெக்டாக இருக்கும். இதை விட கெட்டியாக உங்களுக்கு வேணும்னா தண்ணியோட அளவு கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. சப்போஸ் பருப்பு வேகும்பொழுது உங்களுக்கு தண்ணியோட அளவு குறையுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த கொதிக்கிற தண்ணியை இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக ஓரளவு நமக்கு வெந்து வந்துடும். இப்போ இது பருப்பு எல்லாமே நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். நம்ம கூட்டை பொறுத்த வரைக்கும் தாளிப்பு ரொம்பவே முக்கியம். அதுக்கு தாளிக்கிற கரண்டியை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எண்ணெய் சேர்க்கிறேன். கடலெண்ணெய் தான், நார்மலாக செக்கில் வாங்கின கடலெண்ணெய். நீங்கள் விருப்பப்பட்ட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயோட அளவு நீங்கள் குறைவாக சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். எண்ணெய் நல்லா சூடேறின பிறகு தீயை நல்லா ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. அதில் அரை டீஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகுலேயே கொஞ்சம் சீரகம் கலந்து தான் வச்சுருப்பேன் நான். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் சீரகம் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுள்ள சீரகம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே நம்மளோட ஜீரணத்துக்கு நல்லது. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய், ஒரு நாலு பூண்டு பல், தோலை எடுத்துகிட்டு தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தோலோடு கூட சேர்த்துக்கலாம். இடித்து எடுத்து சேர்த்துடணும். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை இலைகளை உருவி எடுத்து இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் கூட பண்ணிடலாம். அந்த சூட்லேயே இது நல்லாவே வதங்கி வந்துடும். நம்மளோட தாளிப்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த தாளிப்பை எடுத்து கூட்டில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாய் வீட்டில் அந்த சமயத்தில் இல்லைன்ற போது காஞ்ச மிளகாய் கூட கிள்ளி தாளிச்சிக்கலாம். இல்லை மிளகாவே வேணாம், கூட்டில் நம்ம மிளகாய் தூள் சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த காரமே போதும்னாலுமே நம்ம மிளகாய் இல்லாமல் தாளிச்சிக்கலாம்.
தாளிப்பு சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா தாராளமாக கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துடலாம். கொத்தமல்லி இலைகள் தாராளமாக சேர்க்கறதுனால வாசமும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போது இதில் தாளிப்பை சேர்த்துடலாங்க. நல்லா கம கம்மனு வாசனையில் இருக்கக்கூடிய தாளிப்பை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கொத்தமல்லி இலைகள் நீங்கள் தாராளமாக சேர்க்கும் பொழுது உங்களுக்கு தேவையான அளவு இரும்புச்சத்து இதிலேருந்து நமக்கு சிறுக கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இரும்புச்சத்து இருக்க பொருட்கள்லாம் நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துக்கணும், கொஞ்சம் தாராளமாகவும் சேர்த்துக்கணும். அதே போல் இந்த கூட்டு செய்யும் பொழுது கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேருங்க. அதே மாதிரி தாளிக்கும் பொழுது பூண்டு நசுக்கி தாளிங்க. ரெண்டுமே மணமாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது, வாயு பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்தாது. நல்ல ஒரு சுவையான அதே சமயத்தில் ரொம்ப சத்தான ஒரு vazhaithandu kootu ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு. இன்னும் ரெண்டு மூணு மெத்தடில் vazhaithandu kootu செய்யலாம். இது ரொம்ப சிம்பிளான மெத்தடு. ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லாருமே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த கூட்டு செஞ்சு நீங்கள் சாதத்தோடு கலந்து லஞ்ச் பாக்ஸ் கூட எடுத்துகிட்டு போயிடலாம். பிள்ளைங்களும் இது போல் செஞ்சு கொடுக்கும்பொழுது விரும்பி சாப்பிடுவாங்க. இதே கூட்டை நீங்கள் சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி இதுக்கெல்லாம் கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம். அது நம்மளோட விருப்பம் தான். நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டை நம்ம மேட்ச் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. இந்த கூட்டை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.